வணக்கம், நான் உங்கள் Thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து சுடிதாரோட டாப் தான் தைக்க போகிறோம். இது ஏற்கனவே கட்டிங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். இது அதோட ஸ்டிச்சிங் தான் இது. நான் வந்து இதோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கட்டிங் வீடியோட லிங்க்கும் கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து ஒரு சில இடங்களில் கொஞ்சம் ஸ்லோவாகவும் ஒரு சில இடங்களில் கொஞ்சம் ஸ்பீடாகவும் பண்ணியிருப்பேன். ஏன்னா வந்து ஒரு டாப் தைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரொம்பவே லேட் ஆகும், பொறுமையாக தான் தைக்க முடியும். அதை வந்து ஃபுல்லாக எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் அங்கங்கே கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருப்பேன், கம்மி பண்ணியிருக்கவும் செய்வேன். கொஞ்சம் எங்கேயாவது தெளிவாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நானே வந்து வீடியோ எடுத்துகிட்டு நானே எல்லாமே வந்து தச்சு எடுத்துறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ நம்ம ப்ளவுஸாக இருந்தால் தெரியாது, சுடிதார் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஒத்தைக்கு எல்லாமே கவனிக்கும்போது அந்தந்த இடங்கள் வந்து கொஞ்சம் கவர் ஆகாத மாதிரி இருக்கும். பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம அந்த டாப் வந்து முன்பக்கம் பின்பக்கம் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோலே, அதுக்குள்ளே லைனிங் இருக்குது பாருங்க, அந்த லைனிங்கை எடுத்துடலாம். லைனிங்கை அந்த அடிப்பக்கத்தில் ஒரு 2 மடிப்பு மடித்து தையல் போட்டுடலாம். அரை அரை இன்ச்சில் 2 மடிப்பு மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்து வச்சுடுவோம். இப்போது இந்த முன்பக்கம் உள்ளதையும் பின்பக்கம் உள்ளது ரெண்டையுமே இதே மாதிரி தையல் போட்டுடுவோம். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பின்பக்கத்துக்கு ரவுண்டு நெக் வந்து கட் பண்ணியிருக்கோம், முன்பக்கத்துக்கு பா நெக் வந்து கட் பண்ணியிருக்கோம். அதில் இந்த லைனிங்கை வச்சு நம்ம தைக்க போகிறோம். முன்கழுத்து ஒரு மாதிரி தைச்சிருப்பேன், பின்கழுத்து ஒரு மாதிரி தைச்சிருப்பேன். அதனால் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் புதுசாக பழகுறீங்க அப்படின்னா எங்கெங்கேயோ சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அதை வந்து எப்போவுமே முழுசாக பார்க்கணும். இப்போ வந்து லைனிங்கை ரெண்டு பக்கமுமே நம்ம வந்து மடித்து தையல் போட்டதுக்கப்புறமா முன்பக்கம் இருக்குது பாருங்க, அந்த கிளாத்தில் நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் எடுத்து வச்சுருக்கேன். இந்த லைனிங்கை காலிஞ்ச அளவுக்கு தையல் போட்டுடலாம். பாக்கழுத்தில் 2 கார்னர் வருது, 2 கார்னர்லேயும் அழகாக நம்ம வந்து நிறுத்தி தையல் போட்டு வெளியில் எடுத்தாச்சு. உள் பக்கமாக கொஞ்சம் கிளாத் அதிகமாக இருக்குது, அதை வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுட போகிறேன். இப்போ அந்த 2 கார்னர்லேயும் கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டுட்டு லைனிங்கை வந்து அப்படி திருப்பி விடலாம். இப்போ லைனிங்கை வந்து திருப்பிட்டு நம்ம 2 கிளாத்தையும் சேர்த்து வச்சுட்டு விளிம்பில் ஒரு தையல் போடலாம். இப்போ நம்ம நார்மலாக வந்து ஒரு சுடிதார் தைக்கிறோம் அப்படின்னா ஒரு சிம்பிளான கழுத்து அப்படின்னாலே பா கழுத்து, இந்த மாதிரி ரவுண்டு கழுத்து, வி கழுத்து இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக தைக்கிற மாதிரி இருக்கும். ஹேண்ட் வாஷ் கொடுக்காமே தைக்கலாம்.
மற்றபடி கொஞ்சம் மாடல் கொஞ்சம் அதிகமாக போக போக நம்ம வந்து கேன்வாஸ் கொடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக தைக்கிற மாதிரி எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் காமிச்சிருக்கேன். இப்போ நெக்கு வந்து அடித்து திருப்பி விளிம்பில் தையல் போட்டதுக்கப்புறமா அந்த பீஸை வந்து அப்படியே உள்பக்கமாக திருப்பியிருக்கேன். திருப்பிட்டு லைனிங்கோட அளவுக்கு சுற்றியும் ஒரு ஜாயிண்ட் தையல் வந்து போட்டு விட்டுறணும். நம்ம வந்து லைனிங்கை விட நல்ல கிளாத்து வந்து கொஞ்சம் வெளிப்பக்கமாக அதிகமாக கிளாத் இருக்கிற மாதிரி தான் கட் பண்ணியிருந்தோம். அதனால் சென்டர் வந்து சரியாக பார்த்துக்கணும். ரெண்டு பக்கத்தில் ஈக்குவலாக எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து நல்லா தள்ளி தள்ளி விட்டுட்டு ஒரு பக்கத்தில் ஜாயிண்ட் தையல் போட்டதுக்கப்புறமா இன்னொரு பக்கத்தில் இந்த மாதிரி மேலே வச்சு தான் ஜாயிண்ட் தையல் போடுற மாதிரி வரும். அதனால் கொஞ்சம் அந்த இடங்களெல்லாம் நல்லா தட்டி தட்டி சுருக்கம் இல்லாத அளவுக்கு விட்டுட்டு அப்படியே ஜாயிண்ட் தையல் வந்து போட்டுடலாம். மேலேருந்து அப்படியே தையல் போட்டு கீழே வரைக்கும் முடித்து எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா இதை நம்ம அப்படியே திருப்பிட்டு லைனிங் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத கவனிச்சுட்டு லைனிங்கை விட்டு வெளிப்பக்கத்தில் நிற்கக்கூடிய அந்த நல்ல கிளாத்து எவ்வளோ நிற்குது பாருங்கள். இது எல்லாமே நம்ம வந்து சரியாக லைனிங்கோட அளவுக்கு கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா எப்போவுமே லைனிங்கில் தான் நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கோம். கடைசியில் உடம்பெல்லாம் அளக்கும் போது தான் லைனிங்கோட அளவு தான் நமக்கு சரியாக வரும். அதனால் லைனிங்கோட அளவுக்கு நல்ல கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ ரெண்டு பக்கமும் நான் அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். அடுத்தது வந்து பின்பக்கம் வந்து எடுத்திருக்கேன். பின்பக்கத்தில் நம்ம வந்து உள்பக்கத்தில் வச்சு லைனிங்கை ஜாயின் தான் பண்ண போகிறோம். முன்கழுத்துக்கு வந்து அடித்து தையல் போட்டு திருப்பி இருந்தேன். இது வந்து உள்பக்கத்தில் லைனிங் வச்சு ஒரு ஜாயிண்ட் தையல் வந்து போட்டுட்டு போகிறேன். நெக்கை சுற்றியும் ஒரு தையல் போட்டுட்டு அப்படியே வந்து நம்ம அந்த ஷோல்டர் வரைக்கும் கொண்டு வந்து லைனிங்கோட அளவுக்கு சுற்றியும் ஒரு ஜாயிண்ட் தையல் வந்து போட்டு விட்டுறலாம். ஒரு பக்கம் நம்ம லைனிங்குக்கு மேலே அப்படியே போட்டு வெளியில் எடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் அடுத்த பக்கத்தில் போடும்போது வந்து லைனிங்கு கீழே இருக்கும், நல்ல கிளாத் வந்து மேலே இருக்கும். அதே நம்ம வந்து கொஞ்சம் கவனித்து கவனித்து ஜாயிண்ட் தையல் வந்து போட்டு எடுத்துடலாம். நம்ம வந்து சுடிதாரெல்லாம் தைக்கும்போது இந்த மாதிரி சிம்பிளான நெக்குக்கு வந்து நார்மலான உள்ள ரூபா வந்து வாங்கிக்கிடலாம். அதுக்கு மேலே வந்து ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் நல்லா கிராண்டாக மாடலெல்லாம் வச்சு கேட்பாங்க. அப்போது வந்து அந்த மாடலுக்கு தகுந்தவாறு நம்ம வந்து ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிடலாம். நார்மலாக நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளான நெக்குக்காக தான் அந்த ரேட்டு வந்து சொல்லுவோம். அது போக கொஞ்சம் அவங்க விருப்பத்துக்கு கொஞ்சம் அதிகமான மாடலெல்லாம் வச்சு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து எக்ஸ்ட்ரா ரூபா வந்து வாங்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோவில் கேட்குறது இதே ஒன்று தான், எந்த மாதிரி ரேட்டு வாங்கலாம் வாங்கலாம் அப்படின்ட்டு கேட்குறீங்க. உங்களுக்கு எந்தளவுக்கு டைம் ஆகுது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி கேட்டு வாங்கிக்கிடுங்க. அதே மாதிரி தான் சுடிதாருக்கும். நார்மலாக ரவுண்டு கழுத்து அந்த ஒரு 2-3 கழுத்து சொன்னேன் இல்லையா, இதுக்கு எல்லாமே நம்ம வந்து ரூபா அதிகமாக வாங்க வேண்டியது இருக்காது. அதுக்கு மேலே போக போக எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது, டைம் ஆகுது அப்படிங்கிறத கவனிச்சுட்டு எக்ஸ்ட்ரா ரூபா வந்து வாங்கிருங்க. அதே மாதிரி நம்ம முதல்ல வந்து கஸ்டமர் கேட்கும் போதே கரெக்டாக சொல்லிடணும். இப்போ இந்த சுடிதார் தைச்சி கொடுங்க அப்படின்னா மாடல் வைக்கணுமா இல்லை சிம்பிளாக இந்த மாதிரி கழுத்தெல்லாம் போதுமா அப்படின்னு கேட்டுட்டு அப்போவே நம்ம வந்து கரெக்டாக அந்த ரேட்டை வந்து சொல்லிடணும். நான் இப்போ வந்து பின் கழுத்து ரெடி பண்ணுறதுக்காக கொஞ்சம் கிராஸ் பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2-3 பீஸாட்டு இருந்தது. அதை வந்து இந்த மாதிரி ஒன்றா வச்சு ஜாயிண்ட் தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். அந்த பீஸ் வந்து நேரே கிடச்சிருக்கும், ஒரு நீளமான பீஸாட்டு கிடச்சிருக்கும். அதை வந்து இப்போது அந்த பின்பக்கம் இருக்கு இல்லையா, அதில் நல்ல பக்கத்துக்கு மேலே கழுத்தில் ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு தையல் போட்டிருக்கேன். நம்ம ப்ளவுஸுக்கெல்லாம் தைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் அங்கங்கே கொஞ்சம் கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து இந்த கிளாத்தை அப்படியே வந்து கொஞ்சம் உள்பக்கமாக மடிச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சையோட கொஞ்சம் அதிகமாக இந்த கிளாத் வர்ற மாதிரி நம்ம வந்து ஒரு பதிவு தையல் போடலாம். இது நம்ம ப்ளவுஸுக்கு ஹெம்மிங் பண்ணுறதுக்கு முன்னாடி போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தையல் தான். இப்போ வந்து இந்த தையல் அப்படியே போட்டு வெளியில் எடுத்துட்டு அடுத்தது நம்ம முன்பக்கமும் பின்பக்கமும் சேர்த்து ஜாயின் பண்ணணும். இதில் இன்னுமே வேலை அதிகமாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இதில் வந்து பார்டர் மாதிரி கொடுக்குறதுக்காக ஃபேண்டோட பீஸ் எடுத்து வச்சுருந்தோம். அப்போ நம்மள வந்து ரெட் கலரில் நூல் போட்டிருக்கோம். அந்த வெந்தய கலருக்கு மேலே ரெட் கலர் நூல் போட்டால் அப்படி தனியாக தெரியும். அதனால் அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். நெக்குக்கும் அந்த பார்டர் கொடுக்கணும், கைக்கும் கொடுக்கணும். அப்போ அந்த நூல் மாற்றுறதுக்கு முன்னாடி இந்த கையையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வேலை மிச்சம். இல்லைனா நெக்குக்கு ஒருக்கா வந்து அந்த நூல் மாற்றணும், மறுபடியும் கைக்கும் நூல் மாற்றணும். அதனால் இந்த கையை வந்து நான் அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். இப்போ நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் வச்சுட்டு அப்படியே அரை இன்ச்சில் ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டு வந்து எடுத்துட்டேன். அதை அப்படியே வந்து நல்லா நகத்தால் கீறி விட்டுட்டு அப்படி திருப்பிட்டு ரெண்டு கிளாத்தும் சேர்த்து வச்சு விளிம்பில் தையல் போடலாம். இப்போ அதே மாதிரி ரெண்டு கைக்கும் தையல் போட்டு எடுத்து வச்சுடுவோம். வீடியோ வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்பீடு காமிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு புரியாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பொறுமையாக தான் காமிச்சிருக்கேன். எப்படி புரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து அந்த கையில் ரெண்டு பக்கமும் விளிம்பு தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா உள் பக்கத்தில் இப்படி வந்து லைனிங் மேலே இருக்கிற மாதிரி வச்சுட்டு சுற்றியும் ஜாயிண்ட் தையல் போடுவோம். ரெண்டு கைக்குமே நான் அந்த மாதிரி தையல் போடுறத காமிச்சிருப்பேன். ஏன்னா ரெண்டு கையும் எப்படி தைக்கிறோம் அப்படின்ட்டு தெரியணும்ல, அதனால தான். இப்போ இந்த மாதிரி ஜாயிண்ட் தையல் போட்டதுக்கப்புறமா அந்த நல்ல கிளாத் வந்து அதிகமாக நிற்கிது. அதை லைனிங்கோட அளவுக்கு கட் பண்ணி சென்டரும் கரெக்டாக தெரிகிற மாதிரி ஒரு கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ரெண்டு கையும் இதே மாதிரி ரெடி பண்ணிடுவோம்.
இப்போ அந்த அதிகமாக நிற்கிது பாருங்கள் கிளாத், இதெல்லாம் கட் பண்ணிக்கிடலாம். ரெண்டு கையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வெந்தய கலர் பீஸ் இருக்குது பாருங்க, பட்டையாட்டு ஒரு 1.25 இன்ச்சு அகலத்துக்கு வர்ற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டு துண்டாட்டு இருக்குது. இதை வந்து அப்படி ஜாயின் பண்ணி ஒரே துண்டாக எடுத்துட போகிறேன். நூல் வந்து மாற்றிட்டேன். ஒரு பக்கம் விளிம்பு பகுதி இருக்குது பாருங்கள், அதை அப்படியே அடி பக்கத்துக்கு மடித்து விட்டுட்டு அந்த விளிம்புலேயே வந்து அப்படி தையல் போட்டு கொண்டுட்டு வரேன். நீளமான பீஸாக தான் இருக்குது இது. கழுத்துக்கும் நம்ம அந்த கைக்கும் இந்த பீஸ் வச்சோன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக அடுத்த பக்கத்துலேயும் அதே மாதிரி இன்னொரு பக்கத்தையும் நம்ம அந்த பீஸை நல்லா மடித்து தையல் போட்டுட்டு ஒரே லெவலில் வர்ற மாதிரி தையல் போட்டு எடுத்து வச்சிடணும். இதை தான் நம்ம வந்து நெக்குக்கும் வச்சு தைக்க போகிறோம், கையிலையும் வச்சு தைக்க போகிறோம். இந்த ரெட் கலரும் வெந்தய கலரும் பார்த்திங்கன்னா காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த நெக்கில் ஏற்கனவே ஒரு சின்ன மாடல் மாதிரி இருந்தது, இருந்தாலும் நம்ம அதுக்கு மேலே பார்க்கலதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பார்டர் வைக்கும்போது கொஞ்சம் நீட்டாக லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ ஷோல்டர்லேருந்து அப்படியே விளிம்பு பகுதியிலே தையல் போட்டு கொண்டுட்டு வந்து அந்த கார்னர் வர இடத்துல மடித்து விட்டு அப்படியே தையல் போட்டு திருப்பி கொண்டுட்டு வரேன். அதே மாதிரி இந்த கார்னர்லேயும் மடித்து விட்டு தையல் போடணும். அந்த மடிச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா பிசுறு வெளியில் தெரியக்கூடாது. அது பார்க்குறதுக்கு அப்படி நீட்டாக ஒரு ஷார்ப்பான பகுதியாகிட்டு இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி மடிச்சிடலாம். இப்போ வெளியில் எடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் அந்த வெளிப்பக்கமாக அந்த கிளாத் இருக்குது பாருங்க, இதில் அப்படி தையல் போடலாம். இந்த கார்னரில் அப்படியே மேலே கொண்டுட்டு வந்து மறுபடியும் கீழே கொண்டுட்டு வந்து இந்த தையல் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம ரெண்டு கார்னருமே நல்லா ஷார்ப்பாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு வெளிப்பக்கத்தில் இந்த மாதிரி தையல் போட்டு அப்படியே மேலே வரைக்கும் எடுத்து முடிச்சிடலாம். இப்போ கழுத்துக்கு பார்டர் வச்சு முடிச்சாச்சு. இனி கைக்கு தான் வைக்க போகிறோம். கையிலையும் அதே மாதிரி அந்த விளிம்பை ஒட்டுன மாதிரியே இந்த பார்டர் தைச்சி வச்சுருக்கிறத எடுத்து வச்சிடலாம். இந்த பார்டர் வந்து நம்ம விளிம்பில் ஒட்டி வைக்கோம் இல்லையா, அதை விட ஒரு கால் இன்ச்சுக்கு மேலே வச்சு தைச்சாலும் இன்னுமே கொஞ்சம் பார்க்க நல்லா தான் இருக்கும். நான் வந்து விளிம்பை ஒட்டின மாதிரி வச்சு தைச்சிருக்கேன். ரெண்டு கைக்கும் ஒரு தையல் போட்டாச்சு. மறுபடி அப்படியே அதுக்கு மேல் பக்கத்துலேயே இன்னொரு தையல் வந்து போட்டு எடுத்துடலாம். நம்ம வந்து அதே கலரில் நூல் போட்டிருக்கிறதுனால தையல் ரொம்ப தெரியாது. அடுத்தது நம்ம அந்த முன்பக்கம் பின்பக்கம் இந்த ரெண்டையுமே வந்து ஜாயின் பண்ணணும் ஷோல்டரை. நம்ம வந்து முன்கழுத்து ஏற்கனவே முடிச்சிட்டோம். பின்கழுத்தில் வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டு அந்த மடித்து தைக்கிற மாதிரி விட்டுருக்கோம். அதில் நம்ம இந்த மாதிரி ஷோல்டரை எடுத்து வச்சு ஜாயின் பண்ணணும். கிராஸ் பீஸ் கொடுத்து வந்து நம்ம தைச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஷோல்டர் அளவு எந்த அளவு இருக்குதோ அதை கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே வந்து ஒரு அரை இன்ச்சில் தையல் போடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் ஷோல்டரில் தையல் போட்டாச்சு. இனி இப்போ வந்து இந்த மாதிரி லைனிங் பக்கம் மேலே வர்ற மாதிரி இந்த எடுத்து வச்சுருக்கேன்.
அந்த கிராஸ் பீஸ் இருக்குது பாருங்கள், அதை அப்படியே வந்து நல்லா மடித்து விட்டு அந்த ஒரு 1/4 இன்ச்சில் தையல் போடலாம். இது வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே போடலாம், ஆனால் இந்த அளவுக்கு நீட்டாக வராது. அதனால தான் இப்படி உள் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு இதை கிராஸ் பீஸ் கொடுக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக அந்த வளைவுகளெல்லாம் நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து இப்படி திருப்பி திருப்பி விட்டோம் அப்படின்னா நெளிவு இல்லாமல் சூப்பராக வரும். நம்ம கேன்வாஸ் கொடுத்து தைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இருக்காது. இது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. முடிக்கும் போது நம்ம வந்து அந்த பிசர் எதுவுமே இல்லாத அளவுக்கு நீட்டாக தையல் போட்டு வெளியில் எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள் நெக் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம வந்து இந்த கையில் பார்டர் வந்து தைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் முன்பக்கத்துக்காக கைக்குழி வந்து கட் பண்ணலை, நான் வந்து இப்போ கட் பண்ணிவிட போகிறேன். லைனிங் வந்து மேலே இருக்கிற மாதிரி ஒரு பீஸ் வச்சுருக்கேன். மேலே இருக்கக்கூடிய பீஸ் வந்து லைனிங் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ரெண்டையும் ஆப்போசிட்டாக எடுத்து வச்சுட்டு கட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டும் வந்து வேறு வேறு கைக்கு வந்துடும், ஈஸியாக இருக்கும். கட் பண்ணி எடுத்த இடத்துல லைட்டாக ஒரு தையல் மட்டும் போட்டு எடுத்து வச்சிடலாம். இனி இந்த கையை வந்து நம்ம உடம்பு பீஸில் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். முன்பக்கம் பின்பக்கம் எது வருது அப்படிங்கிறத கவனிச்சிடுங்க. நம்ம கையிலையும் கைக்குழி வந்து கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்து கரெக்டாக முன்பக்கத்துக்கு வர்ற மாதிரி பார்க்கணும். இப்போ சென்டர்லேருந்து அப்படி கிளாத் எங்கே முடியுது அப்படிங்கிறத கவனிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி கையால் தள்ளி விட்டு எடுத்துகிட்டு வரணும். வந்து கிளாத் எந்த இடத்துல முடியுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதில் நான் அரை இன்ச்சில் தையல் போட்டு போகிறேன். கை வந்து தைக்கிறது கொஞ்சம் பொறுமையாக அந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வரும். இப்போ ஒரு தையல் போட்டு நம்ம அந்த வந்து கையை ஜாயின் பண்ணி முடித்தாச்சு. இந்த மாதிரி எடுத்து பார்க்கணும். பார்த்துட்டு எங்கேயாவது கொஞ்சம் நெளிவு சுழிவு இருந்தது அப்படின்னா இன்னொரு தையல் போடும்போது அந்த இடங்களெல்லாம் நம்ம நீட்டாக கவர் பண்ணி தையல் போட்டுடலாம். 2 தையல் போட்டாச்சு. அடுத்தது இன்னொரு கை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இந்த பக்கத்தில் நமக்கு முன்பக்கம் பின்பக்கம் பார்த்து ஜாயின் பண்ண வேண்டியது தான். எப்போவுமே வந்து கையில் 2 தையல் போடணும். மொதல் தையல் போட்டுட்டு அதை வந்து திருப்பி அப்படி பார்த்துட்டு நல்லா இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு நல்லா இருந்தால் அதுக்கு மேலே ஒரு தையல் போடலாம். எங்கேயோ கொஞ்சம் முன்ன பின்ன வருது அப்படின்னா அதை ரெண்டாவது தையலில் கரெக்ட் பண்ணி தையல் போடலாம். இப்போ இந்த கையையும் நான் அதே மாதிரி ஜாயின் பண்ணி தையல் போட்டு எடுத்துட போகிறேன். 2 தையல் போட்டதுக்கப்புறமா நம்ம அப்படியே வந்து இந்த டாப்பை லைனிங் வந்து மேலே வர்ற மாதிரி இந்த மாதிரி ரெண்டு பக்கத்தையும் சேர்த்து பிடிச்சிடணும். கையில் இருந்து அந்த ஆம்குள் வளைவு இருக்கு இல்லையா, அந்த இடம், அதுக்கப்புறமா நம்ம ஓப்பனுக்கெல்லாம் மார்க் பண்ணியிருப்போம் பாருங்கள், அந்த இடம் வரைக்கும் நீட்டாக நேரே பிடிச்சிடணும். அந்த முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டும் ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிட்டு ரஃப்பாக ஒரு தையல் போட்டுடலாம். கையிலேருந்தே அப்படியே வந்து போட்டு கொண்டுட்டு வரணும். நம்ம வந்து ஓப்பன் தைக்கிற இடம் வரைக்கும் தையல் வரக்கூடாது. அதுக்கு மேலே இடுப்பை விட்டு கொஞ்சம் இறங்குன மாதிரி வரும்போதே நான் இதில் வந்து அப்படியே தையல் போட்டு வெளியில் எடுத்துக்கிட போகிறேன்.
இப்போ ஒரு பக்கம் இந்த அளவுக்கு தையல் போட்டு விட்டுட்டேன். அடுத்த பக்கமும் இதே மாதிரி வச்சுட்டு கையில் இருந்து அப்படியே தையல் போடலாம். ஒரு தையல் போட்டு அந்த இடுப்பை விட்டு கொஞ்சம் கீழே இறங்குன மாதிரி வரும்போது அப்படியே வெளியில் எடுத்து நம்ம முடிச்சு எடுத்துடணும். அதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து உடம்புல எந்தெந்த இடத்துல எந்த அளவுகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து அளந்து மார்க் பண்ணணும். அது தெளிவாக பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அளக்கிறதுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் எப்படி அளக்கணும் அப்படிங்கிறத பொறுமையாக சொல்லி கொடுக்குறேன். வீடியோ வந்து கொஞ்சம் கவர் ஆகாத மாதிரி எனக்கே தோணுது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியலை. இப்போ நான் வந்து அளவு டாப் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தச்சது வந்து அடியில் இருக்குது. முதல்ல மார்பு சுற்றளவை அளக்கணும். அளவு டாப்பில் எப்படி அளக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இந்த முதல்ல கையோட சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அளந்து விடலாம். 5.5 இன்ச்சு இருக்குது. அதை வந்து நான் அப்படியே இங்கே வந்து இந்த கையில் மார்க் பண்ண போகிறேன். உள்பக்கத்தில் தான் நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். அதே மாதிரி அளக்கிறதுமே உள்பக்கத்தில் தான் எடுத்து அளக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அளவுகளை வந்து சரியாக அளந்துக்கிடுங்க. கையில் ரெண்டு பக்கமும் 5.5 இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது மார்பு சுற்றளவே நம்ம அளந்துக்கிடலாம். அந்த மார்பு சுற்றளவு இருக்குது பாருங்க, இந்த இடத்துல தையல் போட்டிருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம கரெக்டாக டேப் வைக்கணும். அந்த உள்பக்கத்தில் இருக்கக்கூடிய தையல், கடைசி தையல் இருக்கு இல்லையா, அதுதான் நமக்கு சரியான அளவு. அதில் இருந்து இங்கே முடிகிற இடம் வரைக்கும் பார்க்கணும் எந்த அளவுக்கு வருது அப்படின்ட்டு. நமக்கு அந்த தையலுக்கு உள்ள உள்ள அளவு வந்து 17.5 இன்ச்சு தேவைப்படுது. மொத்தமாக அளந்து பார்க்கலாம். மொத்தமாக அளந்து பார்த்ததில் வந்து 21 இன்ச்சு இருக்குது. இந்த 21 இன்ச்சில் நம்ம 17.5 இன்ச்சை கணக்கு பண்ணணும். 17.5 இன்ச்சு போக 21 இன்ச்சு இருக்குல்லையா, அதில் நமக்கு ஒரு 3.5 இன்ச்சு அதிகம் வருது. இப்போ இந்த 3.5 இன்ச்சை நம்ம வந்து ரெண்டு பக்கத்துலேயும் பிரித்து மார்க் பண்ணணும், கம்மி பண்ணிக்கிடணும். எப்படி கம்மி பண்ணுறது அப்படிங்கிறத பாருங்கள். 3.5 இன்ச்சு இந்த மாதிரி பார்த்துட்டு டேப்பை ரெண்டாக மடிச்சிருக்கேன். ரெண்டாக மடித்ததில் ஒரு பக்கத்துக்கு 1.75 இன்ச்சு வந்திருக்கு. இப்போ இந்த 1.75 இந்த மாதிரி சைடில் வச்சு மார்க் பண்ணிட போகிறேன். அந்த மார்க்கை கையோடு சேர்த்து இணைச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கமும் அந்த 1.75 இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணி விட்டுடலாம். இப்போ உள் பக்கத்தில் அளந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம தேவையான அளவு 17.5 இன்ச்சு கரெக்டாக வந்திருக்கும். அடுத்தது நமக்கு வந்து இந்த இடுப்பு சுற்றளவு இருக்கு இல்லையா, அதே வந்து கவனிக்கணும். அந்த இடுப்பு பகுதியில் கொஞ்சம் நல்லா ஒடுங்கின மாதிரி வந்திருக்கும். அந்த மாதிரி வளைவாக வந்திருக்க இடம் எதில் இருக்குது அப்படிங்கிறத கவனிச்சுட்டு அதில் டேப் வச்சு பாருங்கள். நமக்கு இதில் வந்து 16.5 இன்ச்சு வந்து இருக்குது உள் பக்கத்தில் இருக்க அளவு. அதை தான் நம்ம இங்கே தேவைக்கு எடுக்கணும். மிச்சம் இருக்கிறதெல்லாம் ரெண்டு பக்கமும் கழிக்கணும். இதுலேயும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 இன்ச்சு வருது. அப்போ அதே போல் தான் இதில் வந்து நமக்கு ஒரு 3.5 இன்ச்சு அகலம் வந்து அதிகமாக இருக்குது. அதை ரெண்டு பக்கமும் 1.75 இன்ச்சு 1.75 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிவிட்டு கம்மி பண்ணிக்கிட போகிறோம். அப்போ உள்ளே நமக்கு தேவையான அளவு வந்து சரியாக கிடச்சிரும்.
அடுத்தது வந்து நமக்கு இந்த ஓப்பன் இருக்கு இல்லையா, ஓப்பனோட உயரம் கண்டுபிடிக்கணும். ஓப்பனோட உயரம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆம்குள் இருக்குது பாருங்க, அதில் நம்ம அந்த ஜாயிண்ட் தையல் போட்டிருப்போம் இல்லையா, அந்த தையலிருந்து அப்படியே டேப்பை வச்சு கீழே வரைக்கும் அளக்கலாம். அளவு நம்ம அளவு டாப்பில் இந்த மாதிரி அளந்துக்கிடணும். அந்த டாப்பு இந்த ஓப்பனோட உயரம் பார்த்திங்கன்னா 14.5 இன்ச்சு இருக்குது. அதே 14.5 இந்த தச்சிட்ருக்கோம் இல்லையா, அந்த டாப்லேயும் வந்து நான் மார்க் பண்ணிட போகிறேன். இப்போ இந்த இடத்துல தான் ஓப்பனோட சுற்றளவு வந்து அளக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் மார்க் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், 14 ரேஞ்சில் மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரெண்டு மார்க்கும் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நம்ம வந்து அகலத்தை வந்து கனெக்ட் பண்ணணும். இப்போது அளவு டாப்பை வச்சு எடுத்து வச்சிடலாம். இந்த பக்கத்தில் இருந்து அந்த பக்கம் வரைக்கும் டேப் வச்சுட்டு நல்லா இழுத்துட்டு அளந்து பார்க்கலாம். இந்த சீட்டோட சுற்றளவு பார்த்திங்கன்னா அளவு டாப்பில் 20 இன்ச்சு இருக்குது. அந்த 20 இன்ச்சு நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ண போகிறோம். இப்போது இந்த பக்கம் அந்த பிசுறுலேருந்து இந்த பிசுறு வரைக்கும் வைக்கலாம். எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து 20 இன்ச்சு சரியான அளவில் இதில் வந்து 22.25 இன்ச்சு இருக்குது. அப்போது இதில் நமக்கு ஒரு பக்கத்துக்கு 1 இன்ச்சோ ஒரு பாயிண்ட்டோ நம்ம வந்து ரெண்டு பக்கத்துலேயும் மார்க் பண்ணணும். உள்ளே இருக்க அளவு தான் நமக்கு சீட்டோட சரியான சுற்றளவு. இப்போ அந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து அந்த கோடு வந்து போட்டு அப்படியே ஆம்குள் பகுதி வரைக்கும் இணைச்சிட போகிறேன். இந்த பக்கத்துலேயே அதே மாதிரி 1 இன்ச்சோ ஒரு புள்ளி அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஆம்குள் வரைக்கும் அந்த ரவுண்டாக வந்து மார்க் பண்ணி முடிச்சிட்டேன். இனி இதில் நம்ம தையல் போட்டு எடுத்துடலாம். அப்படியே கைப்பகுதியிலேருந்து ஆரம்பித்து நம்ம அந்த ஓப்பனுக்கு வந்து மார்க் பண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, அந்த ஓப்பன் வரைக்கும் கொண்டுட்டு வந்து ஒரு லாக் தையல் போட்டு அப்படியே எடுத்துக்கிடலாம். இப்போ கைப்பகுதியிலேருந்து ஆரம்பிக்க ஆம்குள் எல்லாம் சரியாக இருக்குதா அப்படின்ட்டு கொஞ்சம் கவனிச்சிடுங்க. எங்கேயுமே இழுக்காதீங்க. நீட்டாக அந்தந்த பாயிண்டெல்லாம் கரெக்டாக வர்ற மாதிரி பிடிச்சிட்டு தையல் போடலாம். அந்த அடியில் பாருங்கள், ஓப்பன் வரக்கூடிய இடத்துல அப்படியே வந்து ஒரு லாங் தையல் போட்டுட்டு வெளியில் எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இந்த பக்கத்தில் கொஞ்சம் கீழே இருந்து தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி ஓப்பனில் இருந்தே தையல் வந்து போட்டு எடுத்துவிட போகிறேன். இப்போ ஒரு தையல் போட்டு அந்த மாதிரி வெளியில் எடுத்தாச்சு. இன்னும் வந்து அதே இடத்துல 2 தையல் வந்து போடணும். கையிலேருந்து ஒரு கால் இஞ்சுக்கு அப்படியே உள் பக்கத்தில் இன்னும் ஒரு தையல் போட்டு இடுப்பு வரைக்குமே அந்த கால் இஞ்சி அப்படியே கொண்டுட்டு வரலாம். நம்ம வந்து 3 தையல் ப்ளவுஸுக்கு போடுவோம் இல்லையா, அதே மாதிரி போட போகிறோம். ஆனால் அந்த 3 தையலும் முடியக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வந்து முடியணும். அப்படியே முடிச்சுட்டு வெளியில் எடுக்கணும். ஓப்பன் வந்து அப்போ தான் சரியாக இருக்கும். அதனால இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கிடலாம்.
நம்ம நார்மலாக அப்படியே 3 தையலும் கடைசி வரைக்கும் விதிவாக கொண்டு வந்து முடித்தோம் அப்படின்னா ஓப்பன் சரியாக வராது. அதனால தான் அந்த ஓப்பன் பகுதியில் ஒரு தையல் எந்த இடத்துல போட்டிருக்கோமோ அந்த தையலுக்கு மேலே எக்ஸ்ட்ரா இன்னும் போடக்கூடிய 2 தையலையும் அப்படியே போட்டு வெளியில் எடுத்துக்கிடணும். நான் எடுக்கிறத நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து ஓப்பனை வந்து நம்ம மடித்து தைச்சிடலாம். இப்போ அப்படியே ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு மடிப்பு, மறுபடியும் இன்னும் ஒரு மடிப்பு மடித்து தையல் போட்டு அப்படியே கொண்டுட்டு வரலாம். ஓப்பன் வரும்போது நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இதில் வந்து நம்ம தையல் வந்து கரெக்டாக ஒரு அரை இன்ச்சுக்கு வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா நீட்டாக இருக்கும். ஏன்னா ஓப்பன் வரைக்கும் அந்த மாதிரி அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வந்து மறுபடியும் இந்த பக்கம் உள்ள கிளாத்தை சரியான அளவில் அப்படியே மடித்து விட்டுட்டு அப்படியே வந்து தையல் போட்டு இந்த பக்கத்துலேயும் கீழே வரைக்கும் கொண்டுட்டு வரணும். அது ஓப்பன் தைக்கிறது ஒரு சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தைச்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா வரும். ஒரே லெவலில் அழகாக தைக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஓப்பனில் போடக்கூடிய தையல் வந்து ஒரு இடத்துல கால் இன்ச்சும் ஒரு இடத்துல அரை இன்ச்சு மாட்டு கோணல் கோணலாக தைச்சோம் அப்படின்னா ரொம்பவே மோசமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஓப்பன் தைக்கும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக தைங்க, ரொம்ப ஈஸியாக தான் வரும். இந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டாவது இந்த கிளாத்தை மடிக்கும்போது அதுக்கு மேலே இருக்கக்கூடிய கிளாத்தை எங்கேயுமே இழுக்கக்கூடாது. ஃப்ரீயாக விட்டுட்டு அழகாக மடிக்கணும். மடிச்சுட்டு இதை அப்படியே வந்து தையல் போட்டு கீழே வரைக்கும் கொண்டுட்டு வரணும். ஓப்பன் வந்து தைக்கும்போது நீங்கள் இழுத்து பிடிச்சி தைச்சிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி சுருண்டு சுருண்டு நெளிஞ்சிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இழுக்காதீங்க, அப்படியே கையால் மடிச்சுட்டு ஃப்ரீயாக விட்டு தைங்க, அழகாக வரும். அடுத்தது இந்த அடி பக்கத்துலேயே நம்ம அதே மாதிரி 2 மடிப்பு மடித்து தையல் போட்டு எடுத்துக்கிடலாம். ஒரு பக்கத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி மடிக்கும்போது எதையும் கவனிக்க வேண்டாம். இப்போ அடுத்த பக்கத்தில் அதே மாதிரி அடியில் வந்து நம்ம மடிப்போம் இல்லையா, அப்போது கரெக்டாக ஓப்பன்லேருந்து இந்த கிளாத்தை அப்படியே பிடிங்க. பிடிச்சிட்டு எந்த அளவுக்கு அந்த இடம் வந்து நம்ம தையல் போடணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா தையல் போடுங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் வளர்த்தியும் ஒரு பக்கம் கட்டையை மாட்டு தொங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த தையலை போட்டு முடிக்கும் போதும் இன்னொரு பக்கத்தை எடுத்து வச்சு இந்த மாதிரி அளந்துட்டு அப்படியே வந்து மடித்து தையல் போட்டுருங்க. எல்லா பக்கமும் ஈக்குவலாக இருக்கும் அந்த கிளாத்து. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பார்டர் வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து அப்படியே நம்ம முன்பக்கத்தில் வச்சு ஒரு ஜாயிண்ட் தையல் வந்து போடலாம். இது ஒயர் அதிகமாக இருந்ததுனால தான் இதை கட் பண்ணி எடுத்திருந்தோம். இதை அப்படியே மேலே வந்து இப்போது வச்சு தையல் போட்டுடலாம். அடிப்பக்கத்தில் அப்படியே கரெக்டாக நம்ம தையல் போட்டிருக்கோம், மடித்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த விளிம்பு வரைக்குமே இது வர்ற மாதிரி வச்சுட்டு தையல் போடுங்க. இந்த பீஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் கட் பண்ணிவிட்டு சரியான அளவுக்கு அப்படியே மடித்து தையல் போட்டு எடுத்துருவோம். அதே மாதிரி முதல்ல எங்கேருந்து ஆரம்பித்தோமோ அந்த இடத்துல இருந்து ஆரம்பித்து அப்படியே மேலே வர கொண்டு வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கிளாத் அதிகமாக இருக்குது பாருங்கள், அதை அப்படியே உள்பக்கமாக மடித்து விட்டுட்டு அந்த வெந்தய கலரு கிளாத் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலேயே தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம்.
இந்த மாதிரி மடித்து தைக்கிறதுக்காக தான் இதை வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு விட்டுட்டு கட் பண்ணி எடுத்திருந்தேன். நம்ம வந்து முதல்ல இதை பார்த்து பார்த்து கட் பண்ணி தைக்கிறதுக்கு இந்த மாதிரி பார்டர் எல்லாமே வந்ததுன்னா பிரித்து எடுக்கனாலும் எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு எல்லாமே முடித்ததுக்கப்புறம் ஜாயின் பண்ணி விட்டோம் அப்படின்னா வேலை ரொம்பவே ஈஸி. மறுபடியும் அந்த ஓப்பனில் நம்ம விளிம்பில் ஒரு தையல் போடணும். இப்போ நான் அப்படியே எங்கேருந்து ஆரம்பிக்கிறேன்னா முன்பக்கம் அந்த விளிம்புலேருந்து அப்படியே ஆரம்பித்து மேலே வரைக்கும் கொண்டுட்டு வந்து ரிவர்ஸ் வந்து அப்படியே கீழே வரலாம். இது வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த தையல் போடணும், அந்த விளிம்பை ஒட்டி போடுறது. அப்படியே வந்து பின்பக்கம் வரைக்கும் வரும். இந்த தையல் வந்து கட் பண்ணாமல் ஒரே தையலே போட்டு முடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அப்படியே வந்து அந்த விளிம்பு வரைக்கும் கொண்டு வந்து நம்ம தையல் போட்டு முடித்து லாக் தையல் போட்டு வெளியில் எடுத்துடலாம். நம்ம அந்த வெந்தய கலர் கிளாத்து வந்து ஏற்கனவே வச்சு ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே இனிமேல் இந்த போடக்கூடிய தையல் வந்து வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ உள் பக்கத்தில் அந்த மாதிரி அந்த ஓப்பனுக்கு மேலே கொஞ்சமாக கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஓப்பன் திருப்பி எடுத்ததுக்கப்புறம் அழகாக இருக்கும். லைட்டாக கட் பண்ணுங்கள், ரொம்ப கட் பண்ணக்கூடாது. இப்போ மேலே வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா இதை வந்து திருப்பி எடுத்த பிறகு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இழுக்கிற மாதிரி இருக்காது. கிளாத் அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்ம திருப்பி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சுருண்டுக்கிட்டு உள்ளே இழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விடுவோம். அந்த ஓப்பன் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி கையால் நல்லா அந்த வளைவுகளெல்லாம் இழுத்து இழுத்து விட்டு நம்ம வந்து எடுத்து மடித்து வச்சோம் அப்படின்னா இந்த கிளாத் வந்து அப்படியே அயன் பண்ண மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ தச்சு முடித்தாச்சு. நம்ம வந்து ஏற்கனவே ஃபேண்ட் தைச்ச வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் வந்து பாருங்கள். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.